யாருங்க இந்த Kpy Bala? எப்படி இவர்கிட்ட இவ்வளோ பணம் கிடைச்சிது? சாதாரண ஒரு சின்ன திரையில தொடங்கி சில டிவி நிகழ்ச்சியில் மேடை தொகுப்பாளராக இருந்து சின்ன சின்ன படங்களில் நடித்து இப்போ தான் வெள்ளித்திரையில் ஒரு ஹீரோவாக அறிமுகமாயிருக்காரு. பெரிய பெரிய ஹீரோக்கள்லாம் பண்ண முடியாத இவர் எப்படி செய்கிறாரு? நாட்டில் யார் யாரெல்லாம் வறுமையில் இருக்காங்களோ அவங்கள கண்டுபிடிச்சி அவங்களுக்கும் உதவி செஞ்சு சின்ன சின்ன வியாபாரம் கடைகள்லாம் தொடங்குறதுக்கு வியாபார பொருட்களை வாங்கி கொடுக்குறது மட்டும் இல்லாத சில ஆம்புலன்ஸுகள்லாம் வாங்கி கொடுக்குறாரு. இப்போ பெரிய அளவில் சொல்லணும்னு பார்த்தீங்கன்னா ஒரு மருத்துவமனையை கட்டி கொடுக்குறாரு. பெரிய பெரிய முன்னணி கதாபாத்திரத்திலிருந்து பெரிய பெரிய பிஸ்னஸ் மேன் வரல நம்ம நாட்டில் எவ்வளோ பேர் இருக்காங்க, அரசியல்வாதி உட்பட பெரிய பெரிய மருத்துவமனையே வச்சுருக்கவங்க. இவங்கெல்லாம் செய்யாத அளவுக்கு ஒரு சாதாரணமான ஒரு நடிகர் செய்யறதுக்கு ஏது அவர்கிட்ட அவ்வளோ பணம்? இந்த Kpy Bala தேடி கண்டுபிடிச்சி மக்களுக்கு இந்த மாதிரிலாம் உதவியை செய்கிறாரு. இதெல்லாம் செய்யறதுக்கு யார் இவருக்கு பணம் கொடுக்குறது? இவரை யார் பின்னாடி இருந்து இழக்கிறது? இந்த மாதிரி நிறைய பேர் கேள்வி கேட்குறாங்க. அதில் குறிப்பாக நீங்கள் சோசியல் மீடியாவில் ரொம்ப பெரிய ஆளாக இருக்காங்க பாரு, அவங்களிருந்து சில நடிகர்கள் வரையிலும் கேள்வி கேட்குறாங்க, உன்னை யார் இழக்கிறது, யார் உனக்கு பணம் கொடுக்குறதுன்னு. இந்த மாதிரிலாம் கேள்வி கேட்குறவங்கள பார்த்தா நம்ம என்ன பண்ணணும், பலார்னு உனக்கு கன்னத்துல அரைஞ்சிடணும். அடிச்சுட்டு அதுக்கப்புறம் தான் பேசவே ஆரம்பிக்கணும். ஏண்டா டேய், நீ இவ்வளோ பெரிய ஆளாக வந்திருக்க, நீ சோசியல் மீடியாவிலையும் சரி இந்த சினிமா துறையும் அதை சார்ந்து நிறைய இடங்கள்ல இருந்து வந்து தான் நீ பணம் சம்பாதிக்கிற. இவ்வளோ பணங்களை சேர்த்து வச்சுட்டு இவ்வளோ செல்வாக்காக இருக்கக்கூடிய நீ இதுவரையிலும் சாதாரண மக்களுக்கு எதனா உதவி பண்ணியிருக்கியா? அவங்க எவ்வளோ கஷ்டப்படுறாங்க, எவ்வளோ வறுமையில் இருக்காங்க, இதெல்லாம் அவங்களுக்கு தெரியுமா? ஒருவேளை சாப்பாடு கூட வழி இல்லாமல் கஷ்டப்படுறவங்களோட மன வேதனை, வலி, அவங்களுடைய கண்ணீரை பற்றி உங்களுக்கு தெரியுமா? இந்த மாதிரி எதையுமே கண்டுக்காத இருக்கக்கூடிய பல பேருக்கு மத்தியில் தாங்கிட்ட கொஞ்சமாக பணம் பொருள் இருந்தால் கூட தன்னுடைய செலவுக்கு போயிட்டு மற்றவங்களுக்கு உதவலை, மற்றவங்களுக்கு உதவிட்டு மிச்சம் மீதி எதனா இருந்தால் எடுத்துகிட்டு போகிற அந்த நல்ல மனிதன் தான், அந்த உயர்ந்த உள்ளம் தான் Kpy Bala. அந்த மாதிரி இருக்கக்கூடிய மனிதர்களை போய் விமர்சனம் பண்ணுறோமே, இது நியாயமா? இப்போ நம்ம நண்பர் Kpy Bala இருக்கார் பத்தியா, தன்னால் முடிஞ்சு தன்னுடைய சக்திக்கு மீறிய மக்களுக்கு நிறைய பேருக்கு உதவி செய்கிறார் பத்தியா. இதை அப்படியே படமாக எடுத்து ஒரு பெரிய ஆக்டரை போட்டு நடிக்க வச்சா படம் பிச்சுட்டு போவோம். தேட்டரை விட்டு வரவங்க எல்லாருமே கண்ணீர் கண்ணீர் அழுதுட்டு வராங்க. இந்த காலத்தில் இந்த மாதிரி ஒரு மனுஷனா கடவுள் தோத்து போனார்ப்பா, என்ன மனுஷனா இருக்காருப்பா அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா அழுதுகிட்டே வந்து வெளியே போவாங்க. அப்போ விமர்சனம் பண்ண மாட்டாங்க. ஒரு கற்பனையாக இருந்தால், ஒரு புனை கதையாக இருந்தால், எதால் ஒன்று நம்பவே நம்மளால் முடியாதோ அது சாத்தியமாக்கிப்பட்டு சினிமாவாக காட்டினா அதை நம்புவோம். ஆனால் நிஜ வாழ்க்கையில் ஒருத்தவங்க இந்த மாதிரியான ஒரு உதவிகளை செய்யும்போது பொதுமக்கள்லேருந்து எல்லாரும் என்ன பண்ணாங்கன்னு பார்த்தீங்கன்னா ஒரு விமர்சனம் பண்ணுறாங்க. எப்பா உங்ககிட்ட இருக்கிற பணத்துக்கு நீ என்ன பண்ணுறான்னா நீ யாருக்கோ உதவி செய்கிற, எங்கேயோ ஒரு மூலையில் யாரும் கஷ்டப்படுறவங்களும் உதவி செய்கிற. இப்போ என்கிட்ட இருக்கக்கூடிய பணம் கொஞ்சமாக இருந்தாலும் சரி அதிகமாக இருந்தாலும் சரி, நான் என்ன பண்ணுறேன்னா என் வீட்டு பக்கத்தில் சுற்றி இருக்கிற எல்லாருக்கும் நான் என்ன பண்ணுறேன்னா என்னால் முடிஞ்ச உதவிகளை செய்யணும்னு செய்கிறாங்க பார்த்தியா, அவங்க தான் நல்ல மனிதர்கள். அதை விட்டுட்டு அவங்கள விமர்சனம் பண்ணுறது ரொம்ப ரொம்ப ஆபத்தான ஒரு சமூகத்தை நோக்கி போயின்னு இருக்குன்றதுக்கான அடையாளம் இதெல்லாம். இந்த மாதிரி கஷ்டப்படுறவங்களாம் தேடி கண்டுபிடிச்சி உதவி பண்ணுற மாதிரி பல படங்கள் வந்திருக்கு. வில்லன் படம் வந்திருக்கு, கந்தசாமி படம் வந்திருக்கு, சிவாஜி படம் வந்திருக்கு. ஏன் நம்ம அலாவுதீன் அற்புத விளக்கம், அந்த விளக்கை தேய்ச்சா உள்ளிருந்து ஒரு பூதம் வந்து யாருக்கெல்லாம் என்னென்ன வேணுமோ அது எல்லாத்தையும் கொடுத்துட்டு போயிடும். இந்த மாதிரியான படம் வரும்போது என்ன பண்ணணும்னு பார்த்தா இது நல்லா இருக்கே, ஹீரோ நல்லவராக இருக்காரு, என்ன பண்ணுவாங்கன்னு பார்த்தா கைத்தட்டி விசில் அடிச்சுட்டு அதை பார்த்துட்டு அப்படியே வந்துடுவோம். ஆனால் நிஜ வாழ்க்கையில் ஒருத்தர் செய்யும்போது நாம் என்ன பண்ணுறோம், இப்போ என்ன செஞ்சிட்ருக்கோம், ஒருவேளை இருக்குமோ, இந்த மாதிரி சொல்கிற மாதிரி யாருடைய கூட்டாளி உளவாளியாக இருப்பாரோ, ஒரு யாரோ கொடுக்குற பணத்தை எடுத்துகிட்டு வந்து இங்கே மக்களுக்கு கொடுக்குறாரோ அந்த மாதிரிலாம் நமக்கு தோணுது. உங்கள் கிட்ட இருந்து எல்லார்கிட்டையும் கேட்கக்கூடிய ஒரே ஒரு கேள்வி, இப்போ இவங்க சொல்கிற மாதிரி பாலா கிட்ட ஒருத்தர் பணம் கொடுக்குறாருன்னே வச்சுங்க, எவ்வளோ பணம் கொடுக்குறாருன்னா ஒரு ஐம்பது லட்சம் கொடுக்குறாருன்னு வைங்க. அந்த ஐம்பது லட்ச ரூபா பணத்தை அவர்கிட்ட கொடுத்து அவர் என்ன பண்ணுறாருன்னா மக்களுக்கு நல்லது செய்கிறாருன்னு வச்சுங்க. இப்போ Kpy Bala கிட்ட பணம் கொடுத்த மாதிரி நம்ம கிட்ட ஒரு ஐம்பது லட்சம் பணத்தை கொடுத்துட்டு இந்த பணத்தை வச்சு யார் யாரெல்லாம் கஷ்டப்படுறாங்களோ, யார் யாரெல்லாம் வறுமையில் இருக்காங்களோ அவங்கள தேடி கண்டுபிடிச்சி உதவிப்பா அப்படின்னு நம்மகிட்ட பணம் கொடுத்தா நம்மள பல பேர் என்ன பண்ணுவோம், அந்த பணத்தை வாங்கி பணத்தை மொத்தமாக நாமளே எடுத்துகிட்டு சில சில்லறைகளை மட்டும் என்ன பண்ணுவோம்னு பார்த்தீங்கன்னா கோவில் உண்டிகள்லையோ யார் யாரெல்லாம் பிச்சை எடுக்கிறது கஷ்டப்பட்டு கை ஏந்தி இருக்காங்க பார்த்தியா, அவங்களுக்கும் சில சில சில்லறைகளை மட்டும் தான் கொடுத்துட்டு வரோம். நிஜமாலும் நிஜ வாழ்க்கையில் இதுதான் நடக்கும். ஏன்னா அடுத்தவங்க பொருள் மேலே ஆசைப்படுறவங்களுடைய எண்ணிக்கை தான் நாளுக்கு நாள் வளர்ந்துட்டே போதே தவிர தான் உயர்ச்சி சம்பாதிக்கணுன்ற எண்ணம் இன்றைக்கி குறைஞ்சிருச்சு. அதுவும் தான் உயர்ச்சி சம்பாதிச்ச பணத்தை அடுத்தவங்களுக்கு கொடுக்கணுன்ற எண்ணமே இன்றைக்கி காணாமல் போயிடுச்சு. அந்த மாதிரி இருக்கும்போது ஒரு நல்ல மனிதர் புனிதமானவர்னு சொல்லிக்கக்கூடிய வகையில் இன்றைக்கி Kpy Bala இல்லாதவங்களுக்கும் கஷ்டப்படுறவங்களும் ஏழ்மையில் இருக்கிறவங்களுடைய அவங்களுடைய கண்ணீர் வலியை போக்கணுன்றதுக்காக தேடி தேடி என்ன பண்ணுறாருன்னு போயிட்டு உதவி செய்கிறாரு. அந்த மாதிரி நல்ல மனிதர்களை நம்ம விமர்சனம் பண்ணுறது தப்பு தானே. நம்ம ஆளுங்களுக்கெல்லாம் கடைசி வரையிலும் புராணமும் சினிமாவும் மட்டும்தான் பொருந்துமே தவிர நிஜ வாழ்க்கையில் நடக்கக்கூடிய நல்லது புரிஞ்சிக்கவே முடியாது. அந்த அளவுக்கு அவங்களுக்கு மன நிலைமையே கிடையாது. சினிமாவில் நிஜமாலும் இதே மாதிரி ஒரு காட்சி வந்தால் என்ன பண்ணுவாங்கன்னு பார்த்தீங்கன்னா, ஏம்பா எங்களுடைய ரேஷன் கார்டு இதுதான், இந்த ரேஷன் கார்டில் இந்த பேரையும் சேர்த்துக்கோ, அப்போது ஸ்மார்ட் கார்டு வந்துடுச்சா எங்கள் ஸ்மார்ட் கார்டில் Kpy பாலான்ற பேரையும் சேர்த்துக்கப்பா, இந்த அளவுக்கு தங்கமான ஒரு மனிதராக இருப்பாருன்னு சினிமாவில் காட்டுவாங்க. ஆனால் நிஜ வாழ்க்கையில் என்ன பண்ணுறோம், அவர் மேலே தான் கல் எடுத்து அடிக்கிறாங்க. அதுவும் உண்மைதான், பழுத்த மரத்தின் மீது தான் அதிகமாக கல்லடி போடும். அந்த மாதிரி தான் இதுவும். சரி, இவரை பற்றி ரொம்ப சுருக்கமாக சொல்லணும்னு பார்த்தீங்கன்னா, ஒரு சிறந்த நாடுனா எப்படி இருக்கணும்னா உரு பசியும் ஓவா பிணியும் செரு பகையும் சேராது இயல்வது நாடு. ஒரு நல்ல நாட்டுக்கு அடையாளம்னா என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா, அந்த நாட்டில் பசி இருக்கக்கூடாதான், நோய் வறுமை இருக்கக்கூடாதான், பகை இருக்கக்கூடாதான். இதெல்லாம் பார்த்துக்க வேண்டியது அந்த நாட்டினுடைய வேந்தனுடைய கடமைன்னு சொல்கிறாங்க. இந்த நாட்டினுடைய வேந்தன் இல்லை, இந்த நாட்டினுடைய ஒரு சாதாரண குடிமகன் இந்த வேலையை செய்கிறாரு. ஒரு காலத்தில் ஒரு ஈராயிரம் ஆண்டுகளுக்கு முன்னே தமிழருடைய உண்மையான கலை இலக்கியம் பண்பாடுன்றது இதுதான். யார் யாரெல்லாம் வறுமையில் இருக்காங்களோ, யார் யாரெல்லாம் கண்ணீர் கவலையோடு இருக்காங்களோ அவங்கள தேடி போயிட்டு உதவக்கூடியது. அந்த மாதிரி ஈராயிரம் ஆண்டுகளுக்கு முன்னிருந்த தமிழன் மாதிரி இந்த காலத்தில் ஒரு தமிழன் இருக்கான்றதை நினச்சி நம்ம பெருமைப்பட வேண்டியது தான். உண்மையை சொல்லணும்னு பார்த்தீங்கன்னா, கேப்டன் விஜயகாந்த்னு ஒரு நல்ல மனிதர் இருந்தார். இப்போ ஒரு கேப்டன்னு சொல்லணும்னா கண்டிப்பாக நம்ம நண்பர் Kpy பாலாவை சொல்லலாம். அவரளவுக்கு நம்மளால் செய்ய முடியலனா கூட பரவாயில்ல, நம்மளால் முடிஞ்ச வரையிலும் யார் யாரெல்லாம் கஷ்டப்படுறாங்களோ, ஒரு ரோட்டில் பஸ் ஸ்டாண்டில் நிறைய பேர் கையேந்திட்டு நிற்பாங்க, அவங்களுக்காச்சும் ஒரு சின்ன சின்ன உதவிகளை செய்வோம். இதே மாதிரி நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். அது வரையிலும் நான் உங்கள் Pagalavan Tamil.